ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையிலேயே கொஞ்சம் மழையும் விட்டுருக்கு எங்கள் ஊரில். நேற்றுலேருந்து கொஞ்சம் மழை இல்லைங்க. இன்றைக்கி சுத்தமாக மழை இல்லை, மப்பாக தான் இருக்குது. மழை வர்றது மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்பிட்டோங்க. வெளியிலனா எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் வரையும் போகிறோங்க. திருவாரூரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஒரு வந்து காது குத்து வந்து, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் 3 பேரும் தான் போயிட்டுருக்குறோம். காது குத்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட பேரனுக்கும் பேத்திக்கும் காது குத்துறாங்க. அவங்க மெட்ராஸ்லேருந்து வந்து இங்கே நம்ம திருவாரூரில் செய்கிறாங்க ஃபங்க்ஷனு. அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்குறோம். இப்போ வாங்க, இப்போ 7 நாள்லேருந்து கிளம்பிட்டோம். கையில் வந்து ரொம்ப நாளாக ஆகுது அவங்க அம்மா வீட்டுக்கு போய். அதனால் அவங்க அம்மாலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க. அதனால் சனி ஞாயிறு தானே, சனி ஞாயிறு தான் நம்ம பெட்டியெல்லாம் போட மாட்டோமா, திங்கக்கிழமை தான் பெட்டி போடுவோம். அதனால் நானும் 2 நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொன்னாப்புல. சரி, இன்னைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வந்துடுவாப்புலங்க. கையிலும் ஊருக்கு போகிறாப்புல, ரெண்டு கையிலும் ஊருக்கு போகிறாப்புல. நீங்கள் ஆர்டர் யாராக இருக்கலாம், என்னென்ன மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம், பலகாரங்கள் எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் போடுங்க. நான் ஆர்டரெல்லாம் எடுத்துக்குவாப்புல. நம்ம திங்கக்கிழமை காலையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்ம திங்கக்கிழமை மத்தியானம் நம்ம பெட்டியெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். திருவாரூருக்கு வந்து இந்த புடவை வந்து ஒருத்தவங்க நம்ம கையிலுக்கு எடுத்து கொடுத்தாங்க மன்னார்குடியில். இந்த புடவைக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டு பார்க்க தான் இப்போ வந்திருக்கோம். ஒரு ஜாக்கெட் பிட்டு பார்த்து எடுத்து இங்கே மன்னார்குடி திருவாரூர்லேயே தான் தைக்க கொடுக்க போகிறேன்ச்சு. தைக்க கொடுத்துட்டு போயிடலாங்க. இந்த புடவை சூப்பராக இருக்கா என்னென்னு கம்மாண்டில் சொல்லுங்கள். இந்த புடவை வந்து என்ன புடவை கையில்? இது திருபுவனப்பட்டு. என் வீட்டிலேயே காமிக்கணும்னு நினச்சிக்கிருந்தேன், மறந்துட்டேன். இங்கே வந்து இப்போ கடையில் வச்சு காமிக்கிறேன். எடுத்துக்கிட்டு பார்ப்போமா? தேவையா? மகாராஜாவுக்கு போனோம், அங்கே ஒன்றும் செட் ஆகலை. இங்கே வந்திருக்கோம். இது என்ன சென்னை சில்க் சீமாட்டி.
ஒன்று தாங்க இருக்குது செட் ஆகிற மாதிரி பார்டர் கலர்.
இதை பாருங்க, இல்லை ஆரி ஒர்க்கு தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சட்டை எடுத்து கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா இதுக்கு சட்டையே கிடைக்கவே மாட்டேங்குது இந்த கலரு. வரிசையை பாருங்க, சூப்பராக காதுக்கு தூட்டில் வரிசை.
அம்மா பாருமா, அம்மா பாருமா, அம்மா.
சூப்பரான சைவ சாப்பாடுங்க. சாப்பாடு என்னது? சாம்பார். இது என்னது?
உருளைக்கிழங்குன்னு நினைக்கிறேன்.
வாழைக்கான்னு நினைக்கிறேன். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, கூட்டு, ஊறுகாய், உப்பு, வடை, சாம்பார், ஒரு குலோப் ஜாம்.
உருளைக்கிழங்கு, முட்டைகோசு, கூட்டு, வடை, குலோப் ஜாமுன்.
இவ்வளோதான் சாப்பாடு. காது குத்து ஃபங்க்ஷன்லாம் வந்து சூப்பராக முடிச்சு வச்சுட்டு அழகான சைவ சாப்பாடு, அசைவ சாப்பாடு இருந்துச்சு. அசைவ சாப்பாடு தான் நம்ம சாப்பிட மாட்டோம். சைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீட்டாக கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு தான் போகிறோம். நான் மன்னார்குடி போகிறேன். கையில் வந்து திருச்சிராப்பள்ளி போகிறாப்புல அவங்க அம்மா வீட்டுக்கு. சனி ஞாயிறு 2 நாளைக்கு இருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மதியம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். இப்போ வாங்க, அவ்வளோதாங்க. சூப்பராக காது குத்தி நல்லாவே ரொம்ப எடுக்க முடியலங்க. ஒரே கூட்டம், அதனால் எடுக்க முடியலை. பாய்.